தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொள்வாய், பயப்படாதே. ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி எட்டு. அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். வாழ்க்கை என்பது போராட்டம் என்றும் இங்கு எதையும் போராடித்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ள கொண்டவர்களும் உண்டு, தவறாக புரிந்து கொண்டவர்களும் உண்டு. தவறாக புரிந்து கொள்கிறவர்கள், நீ வாழ்வதற்காக எத்தனை பேர் வேண்டுமானாலும் அழித்து முன்னேறி போய்க்கொண்டே இரு என்று சொல்வார்கள். இது ஒரு தவறான புரிதல். இப்படிப்பட்ட ஒரு தவறான புரிதலினால்தான் சரித்திரத்தில் பல யுத்தங்களும் கொலைகளும் அரங்கேறி வருகின்றன. இங்கு நாம் மனிதர்களோடு மட்டுமே போராட வேண்டியதிருந்தால் இந்த தத்துவத்தை நாம் இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாம் தேவனோடும் போராட வேண்டியதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமது மனித போராட்டமானது எல்லா மனிதனையும் மிதித்துவிட்டு முன்னேறு என்று சொல்லும். ஆனால் அதே நேரத்தில் தேவனோடு போராடுகிற போராட்டமோ மற்றவர்களையும் உன்னை போலவே நேசி என்று சொல்லும். மனித போராட்டமானது உன்னை மட்டுமே வாழ வைக்கும். தேவ போராட்டமானது எல்லோரையும் வாழ வைக்கும். யாக்கோபு எப்படி ஒரு நல்ல போராட்டம் போ போராடினான்? அதற்கு காரணம் அவன் மனிதர்களோடு சரியாக போராடினானோ இல்லையோ, தேவனோடு சரியாக போராடினான். யாக்கோபு என்றால் எத்தன் அல்லது ஏமாற்றுக்காரன் என்று அர்த்தம். அவனுடைய சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் நமது மனித பார்வைக்கு அவன் ஏமாற்றுக்காரன் என்பது போலவே தெரிகிறது. தனது சகோதரன் ஏசாவை ஏமாற்றி சேஷ்ட புத்திர பாகத்தை அபரது அபகரித்து கொண்டான் என்று சொல்வோம். ஆனால் அந்த சேஷ்ட புத்திர பாகத்தில் அவன் துளியளவு சொத்தை கூட அனுபவிக்கவில்லை. எல்லாவற்றையும் ஏசாவிடம் விட்டுவிட்டு இவன் ஓடி போய்விட்டான். அவனுடைய அம்மாவின் வற்புறுத்தலினாலேயே அப்பாவின் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான். அதில் அவனுக்கு தனிப்பட்ட எந்த விருப்பமும் இல்லை. லாபானையும் இவன் ஏமாற்றவில்லை. லாபான் தான் இவனுக்கு சரியாக சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றினான். இதற்கெல்லாம் காரணம் அவன் தன் வாழ்க்கை பயணம் முழுவதிலும் தேவனோடு சரியான ஐக்கியம் கொண்டு அவரோடு போராடினான். இஸ்ரவேல் என்ற ஆசீர்வாதமான பெயரை பெற்றான். உங்கள் வாழ்விலும் மனித போராட்டங்கள் மிகுதியாக காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். தேவனோடு ஐக்கியம் கொண்டு அவரோடு போராடுங்கள். எல்லா மனுஷீக போராட்டங்களும் மாறி நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெயம் எடுப்பீர்கள். ஆமென்.